Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
தமிழ்நாட்டில் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பாகவே இரண்டு முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தனிக்கட்சி தொடங்கப் போவதாக செய்திகள் வந்துள்ளது. அதில் முதலாவதாக தமிழக முன்னாள் முதல்வர் o panneerselvam வேறு வழியே இல்லாமல் தனிக்கட்சியை அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டின் முதல்வராக பதவி வகித்தவர், அதிமுகவில் தர்ம யுத்தம் நடத்தி பரபரப்பை கிளப்பியவர், பாஜக தயவால் அதிமுகவில் மீண்டும் நுழைந்து துணை முதல்வரானார் o panneerselvam. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் விஸ்வரூபத்தை ஏற்க முடியாமல் மீண்டும் மல்லு கட்டியதால் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் ஓபிஎஸ். ஆனால் தாமே உண்மையான அதிமுக என கூறி வந்த ஓபிஎஸ் பாஜகவின் கரங்களை கெட்டியாகவே பிடித்துக் கொண்டார். மீண்டும் பாஜக தலையிடும், அதிமுகவில் நுழைந்துவிட முடியும் என கனவு கண்ட ஓபிஎஸ்க்கு அது நிறைவேறாத நிராசையாகவே போய்விட்டது. ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் சேர்க்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக நிற்பதால் பாஜகவும் ஓபிஎஸ்ஸின் கையை கழுவிவிட்டது. இதனையடுத்து என்ன செய்வது என்பது தொடர்பாக சென்னை அபிராமிபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் ஓபிஎஸ் தமது ஆதரவான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகளுடன் கடந்த வாரம் ஆலோசனை ஒன்றை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட நிர்வாகிகள், அடுத்து என்ன செய்ய போகிறோம், சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு தான் ஓட்டு கேட்கப் போகிறோம், யாருக்கு தான் பிரச்சாரம் செய்ய போகிறோம் என சலிப்பாகவே பேசியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பேசிய ஓபிஎஸ், நாம தனி கட்சியை தொடங்கும் முடிவை செயல்படுத்த வேண்டியதுதான். ஜூலை இருபதாம் தேதி அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கும் அறிவிப்பு வெளியாகும் என சொல்லி சமாளித்தாராம் ஓபிஎஸ். இந்த அறிவிப்பு ஓபிஎஸ் ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தி இருக்கின்றதா. அத்துடன் ஓபிஎஸ் தொடங்கும் அஇஅதிமுக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுமா? அதே கூட்டணியில் டிடிவி தினகரனின் அமமுக, அதிமுக ஆகியவையும் இடம்பெறுமா? இப்படி ஒரு கணக்கு போட்டு காத்திருக்கும் ஓபிஎஸ்க்கு பாஜக என்ன பதில் தரப்போகிறது என்பதில்தான் ட்விஸ்டே இருக்கின்றது என்கின்றன அரசியல் வட்டாரங்கள். அடுத்ததாக தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொறுப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட porkodi armstrong தனிக்கட்சி தொடங்கும் நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கிவிட்டதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையை தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொறுப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி நியமிக்கப்பட்டார்.
இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அன்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மத்திய ஒருங்கிணைப்பாளர் ராஜாராம் வெளியிட்ட அறிக்கையில், பகுஜன் சமாஜ் கட்சி தனது தமிழ்நாடு மண்டல கட்டமைப்பை மறுசீரமைத்து புதிய பொறுப்பாளர்களின் விவரங்களை வெளியிடுகிறது. எங்கள் தேசிய தலைவரின் உத்தரவின்படி porkodi armstrong தனது குழந்தையையும் குடும்பத்தையும் மட்டும் கவனித்துக் கொள்வார் என தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் porkodi armstrong Bahujan Samaj கட்சி பணிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதனை ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் ஏற்கவில்லை. இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் பொற்கொடி இணைவார் என கூறப்பட்டது. ஆனால் விஜய் கட்சியிலிருந்து அவருக்கு எந்த அழைப்பும் வரவில்லையா. இதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இணைவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அது தோல்வியடைந்ததாம். இதனால் இறுதிக்கட்டமாக புதிய கட்சியை தொடங்க இருக்கின்றாராம் பொற்கொடி. இது தொடர்பாக பொற்கொடிக்கு நெருக்கமான வட்டாரங்களில் நாம் விசாரித்த போது அதிமுகவில் இணைவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் மற்றும் மாதவரம் மூர்த்தி ஆகியோர் பொற்கொடியுடன் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். பின்னர் பொற்கொடியின் வழக்கறிஞர் ஒருவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பொற்கொடிக்கு ஒரு எம்எல்ஏ சீட் மற்றும் அதிமுகவில் கட்சி பதவி கேட்கப்பட்டதா. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ உங்களது ஆதரவாளர்களில் எத்தனை பேர் கவுன்சிலர்கள் என கேள்வி கேட்டுள்ளார். இதற்கு ஒருவருமே இல்லையே என பதில் தந்துள்ளார் பொற்கொடியின் வக்கீல். ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத நிலையில் எம்எல்ஏ சீட் மற்றும் கட்சி பதவி கொடுப்பது எப்படி சரியாக வரும்? கட்சியில் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றட்டும், தேர்தல் முடிந்த பிறகு உள்ளாட்சி தேர்தலில் உரிய இடங்கள் வழங்குவோம், கட்சி பதவிகள் குறித்து பின்னர் பார்த்து கொள்ளலாம் என சொல்லி அனுப்பிவிட்டாராம் எடப்பாடி. இதனை ஏற்க பொற்கொடிக்கு விருப்பமில்லையா. இதனால் ஆம்ஸ்ட்ராங் நினைவு தினமான ஜூலை ஐந்தாம் தேதி புதிய அரசியல் கட்சியை அறிவிக்கப் போகிறாராம் பொற்கொடி என்கின்றனர்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.